எங்கேயும் சார் வரானுங்க இவனுங்களாம் ஹோட்டலுக்கு? டார்ச்சர் பண்ணுறதுக்கே வரானுங்க சார்.
ஏன்பா அவ்வளோ டென்ஷனாக இருக்க?
பின்ன என்ன சார், பேப்பர் ரோஸ்ட் வேணும்னு கேட்டான், கொடுத்தா தினப்பலன் போட்டால் நல்லா இருக்குன்றான்.
ம்,
இவனாவது பரவாயில்ல சார், இன்னொருத்தன் ஓப்பனர் ரெஸ்டாரண்ட்ல ஹேண்டா ஃபேனை போடலான்றான். டென்ஷன் பண்ணுறதுக்கே வரானுங்க சார். நீங்கள் என்ன சார் சாப்பிட்றீங்க?
என்ன சார் சாப்பிட்றீங்க?
அசிலை.
ரெண்டு கூல் ட்ரிங்க், பட் கோல்டு இல்லாமல்.
அவனுங்களே பரவாயில்ல.
அவனை எவ்வளோ விசாரிச்சு பார்த்துட்டேன், ஆனால் உண்மையாக என்ன நடந்ததுன்னு சொல்ல மாட்டேன்றான்.
நீங்கள் ரிஷிக்கிட்ட கேட்டால் உண்மையை சொல்ல மாட்டான்னு நினைக்கிறேன். நான் வேணா ட்ரை பண்ணி பார்க்கட்டுமா?
Why not?
Hello Rishi sir, ஞாபகம் இருக்கா? அன்னைக்கு கூட நிச்சயத்தில் மீட் பண்ணனே. என் பேர் தமிழரசன்.
ஆ ஆமாம்,
அன்னைக்கு உங்களுக்கு நடந்த இன்சிடென்ட்லாம் கேள்விப்பட்டேன். அதை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா எங்கள் பத்திரிக்கையில் ஒரு ஆர்டிக்கல் போடலான்ட்டு இருக்கேன்.
நான் எதுவும் சொல்ல விரும்பல. நீங்களும் எதுவும் எழுதக்கூடாது.
என்ன ரிஷி? ஏன்?
சாரி, என்னோட சொந்த விஷயத்துல தலையிடாதீங்க. அது முழுக்க முழுக்க பியூர்லி பர்சனல்.
இந்தாங்க sir. Thank you sir. Sir இப்போ அவர் உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு போனாருன்னு நான் சொல்லுவா?
எங்க சொல்லு?
அதை மட்டும் கேட்காதீங்க, பியூர்லி பர்சனல். கரெக்டா?
அது எப்படி கரெக்டாக சொல்கிற?
அதை மட்டும் கேட்காதீங்க, பியூர்லி பர்சனல்.
ஐயோ,
இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் சீதாவுக்கு வேற மாப்பிள்ளை நான் எப்படி பார்க்க போறேன்? டே குட்டி, சீதாவுக்கு ஒரு கல்யாணம் நடக்குமான்னு எனக்கு நம்பிக்கை போயிடுத்துற.
ஏன் மாமா வேணும் அங்கலாய்ச்சிக்கிறார்? பாருங்க, உங்க பொண்ணுக்கு இந்த உலகத்துல ஒருத்தன் பிறக்காமலா இருப்பான்? இது எல்லாரும் சொல்றது. நான் சொல்றேன், நம்ம சீதா பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மாப்பிள்ளை பிறந்தாச்சு, இங்க வரத்தான் போறோம்.
Correct sir. சீதாவோட புகழ் பரவறதை பார்த்தா பிரமாதமும் மாப்பிள்ள வரப்போறான் பாருங்க.
அப்படி ஒண்ணு நடந்தா எங்க எல்லாருக்குமே இங்க சந்தோஷம்தான்.
Thanks. நடக்கும் சார். இன்னைக்கு போலீஸ் கமிஷனர் ஆபீஸ்ல ஒரு பிரஸ் மீட் வந்தவங்க அவ்வளவு பேரும் சீதாவோட தைரியத்தையும் அவங்க எடுத்த ஆக்ஷனை பத்தி தான் ஒரே பேச்சு.
சரி, கேட்கறதுக்கெல்லாம் பெருமையா தான் இருக்கு. ஆனா அந்த ரிஷியை பயிற்சின்றதுனால தானே சீதாவோட கல்யாணமே தடைப்பட்டு போச்சு.
நடந்த விஷயத்தை நானும் கேள்விப்பட்டேன். ரிஷியை பார்த்து கேட்டா ஒன்னும் நடக்காத மாதிரி பேசுறான்.
வேண்டாங்க, அந்த ஆள்கிட்ட போய் எதுவும் பேச வேண்டாம். எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு நாள் அவன் அனுபவிக்க தான் போறான்.
நீங்க சொல்றது கரெக்டுங்க. அவனை பத்தி நம்ம எதுக்கு பேசணும்?
ஆமா, கெட்டது கெட்டவனோடய போட்டும். சீதாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையறதை பத்தி தான் நம்ம இனிமேல் யோசனை பண்ணணும்.
இதுல யோசிக்க கவலைப்படவும் என்ன சார் இருக்கு? சீதாவை யாருனாலும் குறை சொல்ல முடியாது. சீதா நவீன காலத்து ஜான்சி ராணி, பாரதியாரின் புதுமை பெண். நீங்க வேணாலும் பாருங்க, சீதாவை கட்டிக்க போனோம் ரொம்ப கொடுத்து வச்சவன். இன்னியோட சீதாவை பத்தி கவலையை மறந்துருங்க சார். நான் புறப்படுறேன் சார்.
இப்பதான் வந்து அதுக்குள்ள போறேன்.
இல்ல சார், முக்கியமான விஐபி ஒருத்தர் பேட்டி எடுக்கணும். அந்த வே உங்களெல்லாம் பார்த்து போலான்னு வந்தேன். பட்டுங்களா?
அடிக்கடி வாங்க சார், நீங்க வருது எங்களுக்கு ஒரு அப்படியே ஒரு புத்துணர்ச்சி விட்டுற மாதிரி இருக்கு சார். உங்க வாய் முகூர்த்தம் பழிச்சு சீதா கல்யாணம் சீக்கிரமே நடக்கட்டும்.
மாமா, சீதா வெக்கப்படுற மாதிரி இருக்கே.
சும்மா இருங்க குட்டி மாமா.
அம்மா கோகிலா, கோகிலா, ஒரு நிமிஷம் இங்க வந்துட்டு போயேன்.
என்ன மாமா? என்ன மாமா?
குட்டி எங்கம்மா?
இங்கதான் மாமா எங்கேயோ இருந்தாரு.
குட்டி,
அதோ வந்துட்டேன். வா.
என் மனசுல ஒரு யோசனை பட்டுச்சு, அதை உங்ககிட்ட பேசலான்னு தான் கூப்பிட்டேன்.
என்ன விஷயம் மாமா சொல்லுங்க.
தமிழரசை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எல்லார்கிட்டையும் நல்லா தான் பழகுறாரு. நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு அக்கறையோட நினைக்கிறவரு. அம்மா இப்ப திடீர்னு ஏன் அவரை பத்தி கேக்குறீங்க?
அவர் இப்போதானே வந்துட்டு போனார், அவரை பத்தி என்ன விஷயம்?
கோகிலா சொல்ற மாதிரி நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவரு, முக்கியமா சீதா நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாரு. இது அவர் பேச்சுல இருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமா, நீங்க என்னமோ ரூட்டு போடுற, என்னன்னு எனக்கு புரியல.
நம்ம சீதாவை நல்லா புரிஞ்சுக்கிட்ட தமிழரசு ஏன் நம்ம வீட்டு மாப்பிள்ளையே ஆகக்கூடாது? என்ன அப்படி பாக்குறீங்க? என் மனசுக்கு தோணுனதை கேட்கிறேன், நீங்க என்ன சொல்றீங்க?
தப்பே இல்லைங்கிற எனக்கு இது தோணாம போச்சே, நான் யோசிச்சுட்டு இருக்கேன். நம்ம சீதாக்கு தமிழரசன் எல்லா விதத்திலும் பொருத்தமானவர் தான்.
அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வந்துடாதீங்க மாமா. தமிழ் சார் நல்லவர் தான். முதல்ல சீதாவோட விருப்பம் என்னன்னு கேட்கணும். அதுவும் தவிர பத்திரிகையில ஒரு ரிப்போர்ட்டர், பெருசா என்ன எதிர்காலம் இருந்துற போகுது?
நம்ம சீதாவை கல்யாணம் பண்ணா ஒரு எதிர்காலம் தானா ஓஹோன்னு வரும். நம்ம குழந்தைக்கு அப்படி ஒரு ராசி இருக்குங்கிற.
அதனாலதான் பேசி முடிவு பண்ணிடலான்னு பாக்குறேன். நீங்க என்ன சொல்றீங்க?
இதுல சொல்றதுக்கு என்ன இருக்கு மாமா? நல்ல விஷயம் தான், தள்ளி போடாதீங்க, உடனே போய் பேசிட்டு வந்துருக்கும்.
என்னம்மா
பேசிட்டு வாங்க மாமா.
டீ எல்லாம் எதுக்குப்பா?
குடிக்கத்தான்
வேண்டாம் தம்பி,
சார். நீங்க எத்தனை பேருக்கு டீ போட்டு கொடுத்துருக்கீங்க? நானும் குடிச்சிருக்கேன். என் டீயை குடிச்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நீங்க போட்டிருக்கீங்க, நல்லா தான் இருக்கும்.
குடிச்சு பார்த்து சொல்லுங்க சார்.
உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு தம்பி. உங்ககிட்ட சொல்லாம கொள்ளாம உங்களை பார்க்க வந்துட்டேன், மன்னிச்சுக்கணும்.
சார், நாங்கள் தான் ரிப்போர்ட்டர்ஸ், விஐபி கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி பேட்டி எடுக்க போவோம். எங்களை பார்க்க எதுக்கு சார் அப்பாயின்மெண்ட்டு? என்ன விஷயம் சொல்லுங்க.
முதல்ல நீங்க இந்த குங்குமத்தை இட்டுக்குங்க.
எந்த கோயில் சார்?
எங்க தெருவில் இருக்கிற காமாட்சி அம்மன் கோயில் தான்.
ஆ,
ஒரு நல்ல காரியம் ஆரம்பிக்கும் போது நான் எப்பவும் அந்த கோயிலுக்கு போறது வழக்கம்.
ரொம்ப சந்தோஷம் சார். நல்ல காரியம் ஆரம்பிக்க போறீங்க போல இருக்கு. சொல்லுங்க.
எத்தனை நாளைக்கு தான் இப்படி வீட்டு வேலையெல்லாம் இழுத்து போட்டுக்கிட்டு செய்வீங்க? காலாகாலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டீங்கன்னா வீட்டு பொறுப்பை மறந்துடலாம் பாருங்க.
பண்ணணும் சார், அதுக்கு நேரங்காலம் வர வேண்டாமா?
நேரங்காலத்தை நாம உருவாக்கிக்க வேண்டியதானே சார்.
நிறைய சாதிக்கணும் சார். அதுவும் இல்லாம ஒய்ஃபை நான் புரிஞ்சுக்கணும், எனக்கு ஒய்ஃபா வர போறவ என்ன புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நடந்தா தானே கல்யாணத்தை பத்தி நினைக்க முடியும்.
ஆமாமா, ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டா தானே அந்த வாழ்க்கை நல்லா அமையும். அதனாலதான் என் பொண்ணை பத்தி நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிற ஒருத்தரை மாப்பிள்ளைய என் மனசுல வச்சிருக்கேன்.
அப்படியா சார்? ரொம்ப சந்தோஷம். யார் சார் அது?
வேற யாரா இருக்க முடியும்? நீங்க தான்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாப்பா, நல்ல யோசனை பண்ணித்தான் நான் இந்த முடிவுக்கு வந்திருக்கேன். என் மகளை பத்தியும் என் குடும்பத்தை பத்தியும் நல்லா தெரிஞ்சு வச்சவன் நீ. ரிஷி எங்களை வாழ விட மாட்டான்ப்பா. ரிஷியை எதிர்த்து என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னா அந்த தைரியம் ஒருத்தனுக்கு தான் உண்டு. சீதாவுக்கு நீ தான்ப்பா ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும். ஒரு பொண்ணை பெற்றவனோட பொறுப்போடையும் பயத்தோடையும் உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன். அவளை எப்படியாவது நீ தான்ப்பா கல்யாணம் பண்ணிக்கணும்.
என்ன சார் பெரிய வார்த்தைலாம் பேசிட்டு உட்காருங்க சார், உட்காருங்க சார். எதிர்பார்க்காம கேட்டீங்களா சார்? சார் ஃபாதர் நீங்க கேட்டீங்க, சீதாவை நான் எப்படி சார் கட்டிக்க முடியும்?
சீதாவை பத்தி தான் உனக்கு எல்லாம் தெரியுமே.
சார் நான் சீதாவை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்றீங்க பாருங்க, அதான் பிரச்சனையே.
என்ன சொல்றீங்க நீங்க? நேற்றுக்கு கூட வீட்டுக்கு வந்து சீதாவை பார்த்து புதுமை பெண், புரட்சி பெண், ஜான்சி ராணி அப்படி இப்படி எல்லாம் பாராட்டி பேசினீங்க. என் காதால கேட்டு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அப்போ நீங்க பேசினதெல்லாம் உண்மை இல்லையா?
நடராஜன் சார், நான் பேசுனது மட்டும் இல்லை, சீதா பத்தி நான் எழுதுனதும் உண்மைதான். சில நேரங்களில் நாங்கள் உண்மை எழுதுவோம், பல நேரங்களில் பத்திரிக்கையை விற்கணுங்கிறதுக்காக அப்படி இப்படி எழுதுவோம் சார். நம்பிடுறதா? இப்போ சர்க்கஸ்ல ஒரு பொண்ணு கம்பி மேல நடக்குது, அந்த பொண்ணை பார்த்து ரசிக்கிறோம், கை தட்டுறோம். இதான் ரசிச்சிய, இதே பொண்ணை கட்டிக்கன்னு சொன்னா எப்படி சார்? ரிஷியை போலீஸ்ல மாட்டி விட்டது உங்க பொண்ணு சீதா. அதை நான் ரசிச்சேன், என் பத்திரிகையில் எழுதுனேன். ரிஷி நிலைமையில நான் இருந்திருந்தா ரசிச்சிருக்க முடியுமா? எதிர்காலத்தில் இப்படி ஒரு நிலைமை எனக்கு வராதுங்கிறதுக்கு என்ன சார் உத்தரவாதம்?
ரொம்ப நல்லா பேசுனீங்க சார். ஒரு பெரிய விஷயத்த எங்க அப்பாவுக்கு ரொம்ப சாதாரணமா எடுத்து சொல்லிட்டீங்க. உங்களை எப்படி பாராட்டுறதுன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒண்ணு சார், ரிஷிய மாதிரி என்னையும் ஜெயிலுக்கு அனுப்ப மாட்டாங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்னு கேட்டீங்களே, அதுக்கு பதில் நான் சொல்றேன். என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக அந்த ஆள் பணம் கேட்டாரு. பணம் எந்த ரூபத்துல கேட்டாலும் அதுக்கு பேர் வரதட்சணை தான். கடைசி காலத்துல எங்க அம்மா போட்டிருந்த நகையும் ஏன் தாலியும் சேர்த்து விற்கிறதுக்காக எங்க அப்பா தெரு தெருவா அலைஞ்சாரு. தான் பொண்ணு கல்யாணம் நடக்கணுமே ஒரு அப்பா கஷ்டப்படுறதை பார்த்து எந்த பொண்ணு சார் பார்த்து சும்மா இருக்க முடியும்? அதான் நான் அந்த ஆளை ஜெயிலுக்கு அமிச்சேன். அப்படி செஞ்சது இந்த நிமிஷம் வரைக்கும் நான் வெக்கப்படல, வேதனைப்படல. நான் ரொம்ப பெருமைப்படுறேங்க. என்னை பத்தி நானே பெருமையா பேசிக்கிறேன்னு நினைக்காதீங்க. அப்படி செஞ்சது தப்பு இல்லைன்னு இந்த நாட்டுல இருக்கிற 100 கோடி மக்களையும் பாதுகாக்கிற சட்டமே சொல்லுதுங்க. சார், சார் எங்களை மன்னிச்சிருங்க சார். எழுத்துக்கும் செயலுக்கும் வித்தியாசம் தெரியாம பாவம் இந்த சராசரி மனுஷன் உங்ககிட்ட அப்படி பேசிட்டாரு. வாழ்க்கைக்கும் வியாபாரத்துக்கும் உள்ள வேறுபாடு இந்த சமையல்காரருக்கு தெரியலங்க. எங்க அப்பா உங்ககிட்ட அப்படி பேசினதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எங்களை மன்னிச்சிருங்க சார். அப்பா வாங்க போலாம்.
குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்.
உர குத்திக்கிட்டேன் சீதா.
அண்ணி, அண்ணா வந்தாச்சா?
மாடியில் தான் இருக்காரு.
கொஞ்சம் வர சொல்றீங்களா? நான் பேசணும்.
சீதா என்னை மன்னிச்சிருமா. தமிழரசு நம்ம வீட்டில் பேசினதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு நான் இந்த முடிவுக்கு வந்துட்டேன். முதல்லயே நான் சரியா புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா இந்த முடிவை எடுத்திருக்க மாட்டேம்மா.
என்ன பிரச்சனை? ஏதோ பேசணும்னு சொன்னியாம.
ஆமா, இந்த வீட்டுக்கு நீங்க 3 பேர் தான் பெரியவங்க. உங்க எல்லாரையும் வச்சு ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன், அதான் வர சொன்னேன்.
நீ பேசுறது பார்த்தா பயமா இருக்கு. என்ன சொல்ல போற?
நீங்க பயப்படுற மாதிரி ஒண்ணும் இல்ல அண்ணி. இனிமே இந்த வீட்டுல யாரும் என் கல்யாணத்தை பத்தி பேச வேண்டாம்.
ஆமா, இப்ப மட்டும் அவங்கவுங்க வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு உன் கல்யாணத்தை பத்தி கவலைப்பட்டுட்டு இருக்கோம்.
என்னங்க நீங்க அவ மனசு இருக்கிற நிலைமையை புரிஞ்சுக்காம இப்படி பேசுறீங்க?
சீதா, என்னாலதாம்மா பிரச்சனை. விஷயத்தை பெருசு பண்ண வேண்டாம். உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை நிச்சயம் அமையும். அதை அமைச்சு கொடுக்க வேண்டியது என்னோட கடமைம்மா.
நான் இல்லைன்னு சொல்லலையேப்பா. உங்க ஆசை நிச்சயமா நிறைவேறும். நீங்க எல்லாரும் சந்தோஷப்படுற மாதிரி எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். அதுக்கான முயற்சி இப்ப எடுக்க வேண்டாம்னு தான் நான் சொல்றேன். சாவித்ரி, கமலி, விஸ்வா இவங்க 3 பேருடைய படிப்பை முடிஞ்சு அவங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும். அதுக்கப்புறம் என் கல்யாணத்தை பத்தி யோசிங்க.
இப்ப சொன்னியே, அது நல்ல முடிவு. எனக்கு தூக்கம் வருது, நான் போறேன்.
ஒரு நிமிஷம், நான் உங்களுக்கு என்ன சொல்லணும்னு கூப்பிட்டேனோ அதை நான் இன்னும் சொல்லியே முடிக்கல. இப்ப இருக்கிற மாதிரியே எப்பவும் சுயநலவாதியா இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. நாளைக்கு திடீர்னு நீங்க திருந்திட்டு எனக்கு ஒரு தங்கச்சி இருக்காளே, அவளுக்கு கல்யாண வயசை தாண்டிக்கிட்டு இருக்க, அவளுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு நீங்க நினைச்சு முடிவு எடுத்துடக்கூடாது பாருங்க. அப்படி நீங்க எடுத்தீங்கன்னு வைங்க, அதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன். இது சொல்லணும்னு தான் உங்களை கூப்பிட்டேன். இப்ப நீங்க போய் தூங்குங்க.
அடாடா, இதுதான் என்ன கூப்பிட்டாளா? கழுத்து வரைக்கும் பிரச்சனை இருந்தாலும் இந்த வீட்டுல வாய் பேச்சு கொண்டு குறைச்சல் இல்ல. ஒரு அண்ணனா வச்சு மரியாதை கொடுத்தாளா அவ? சரி, அவ தான் சொல்றா. இந்த பெரிய மனுஷன் உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கார். நல்லா வளர்த்துருக்கியா உன் பொண்ண? நல்லா பேச கத்து கொடுத்துருக்க. தேயுது, எல்லாமே தேயுது. ஒரு மரியாதை இருக்கா எனக்கு? மரியாதை இல்லாம போயிடுச்சு. வாடி.
என்னம்மா இன்னைக்கு என்ன வெண்டைக்காய் சாம்பாரா?
என்னம்மா சரளா, பசி வந்துருச்சா? நான் வேணா கொஞ்சம் காஃபி போட்டு தட்டுமா?
பசிக்காக வரலம்மா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி கேட்கணும், அதான் கிச்சனுக்கு வந்தேன்.
எங்கிட்ட முக்கியமான விஷயம் அப்படி என்ன இருக்கு?
இருக்கே, அப்பா அம்மா விஷயம். அவங்க ரெண்டு பேரும் 20 வருஷமா பேசிக்கிறது இல்லைன்னு எல்லாரும் சொல்றாங்களே, அது உண்மையா?
உண்மைதாம்மா, அந்த வேதனைய நான் தினம் தினம் பார்த்துக்கிட்டே இருக்கேன். உங்க அப்பா அவரோட முடிவுல ரொம்ப திடமா இருக்காரு. அவர் மனசு கல்லு மாதிரி கொஞ்சம் கூட அசையவே மாட்டேங்குதே.
ராஜம்மா, நீங்க இல்லாத போது அவங்க ரெண்டு பேரும் பேசிருக்கலாம்ல. சரி, அது எப்படி 20 வருஷமா ஒரே வீட்டுல இருந்துகிட்டு புருஷன் பொண்டாட்டியா வாழ்ந்து பேசாம இருந்திருக்க முடியும்?
இருக்காங்களே, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏமாத்திக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஒரு நாள்
ஐயோ, என்னவோ குத்துச்சே. ஐயோ ராஜம்மா, ராஜம்மா கொஞ்சம் சீக்கிரமாமா, தேள் கொட்டிருச்சுமா, வலி உயிர் போகுது. ஐயோ ராஜா சீக்கிரமா, ஐயோ தேள் கொட்டிருச்சுமா. ஐயோ எங்க, ஐயோ தாங்க முடியல பாரு. ஐயோ அப்பா, ஐயோ இந்த பேப்பர் எடுத்துட்டு பாரு. ஐயோ ஐயோ ராஜா, வலி உயிர் போகுதுமா, எனக்கு தாங்க முடியல. ஐயோ
ஐயா ஐயா, அம்மாவை தேள் கொட்டிருச்சியா, உடனே வாங்கய்யா.
தேள் தானே கொட்டுச்சு, அதுக்கே இப்படி பதற?
பதறாம எப்படியா இருக்க முடியும்? அம்மா வலியால துடிக்கிறாங்கய்யா, உடனே வாங்கய்யா.
இந்த பார் ராஜம், எனக்கு ஆபீஸ் நேரமாச்சு. நீ ஒண்ணு பண்ணு, டைரியில டாக்டர் டெலிபோன் நம்பர் இருக்கு, டாக்டர் போன் பண்ணி உடனே வர சொல்லு.
இந்த ஒரு விஷயத்திலேயே உங்க அப்பா எந்த அளவுக்கு கல்லஞ்சக்காரரா இருந்தார்னு உனக்கு புரியும்.
அம்மா அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாங்க? அப்பாவும் அம்மாவும் பேசிக்கிறது இல்லைன்னு பாட்டி அடிக்கடி சொல்லுவாங்க. ஆனா விஷயம் இந்த அளவுக்கு சீரியஸா இருக்கும்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல.
உங்க அக்கா கோகிலா காதலிச்சு கல்யாணம் செஞ்சுக்கிட்டாங்க. அந்த கல்யாணத்தை உங்க அம்மா தான் முன்ன நின்னு நடத்தி வச்சாங்க. அந்த நாள்ல இருந்து 20 வருஷமா உங்க அப்பா உங்க அம்மா கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசுனதே கிடையாது. நீ இங்க இருந்தா உன்னைய கெடுத்துருவாங்க, ஒழுங்கா வளர்க்க மாட்டாங்க அப்படின்னு உன்னை உங்க பாட்டி வீட்டுல கொண்டு போய் விட்டாங்க. உங்க பாட்டி பேர்ல உங்க அப்பாவுக்கு அவ்வளவு நம்பிக்கை. ஏன் தெரியுமா? உங்க தாத்தா ஒரு தடவை சுருட்டு பிடிச்சாருன்னு அவரை வீட்டை விட்டு விரட்டிட்டாங்களா? அந்த பழக்கத்தை விட்டுட்டு மன்னிப்பு கேட்ட பிறகுதான் அவரை வீட்டுக்குள்ளேயே சேர்த்தாங்களா. இத ரொம்ப பெருமையா உங்க அப்பா சொல்லிட்டு இருப்பாரு. இந்த குடும்பத்துல உங்க அப்பா பாவமா இல்ல உங்க அம்மா பாவமா, எல்லாத்தையும் விட்டுட்டு போய் வேறொரு குடும்பத்துல கஷ்டப்படுற உங்க அக்கா பாவமான்னு எனக்கு சொல்ல தெரியல.
அண்ணி.
என்ன சீதா, கையில என்னமோ உத்தரக்கிரிய காடு மாதிரி இருக்கு?
ஆமா அண்ணி, உங்களுக்கு தான் வந்திருக்கு.
எனக்கா?
ம், நம்ம வீட்டு அட்ரஸ்க்கு உங்க பேர்ல வந்திருக்கு.
எனக்கு யார் அனுப்புவாங்க?
யார் அண்ணி?
எங்க அப்பா பெத்த அம்மா தென்காசில இருக்காங்கன்னு சொன்னேனே, என் பாட்டி அவங்கதான்.
இதுக்கு நீங்க போகணுமா அண்ணி?
இல்ல சீதா, நான் வரணும்னு நினைச்சிருந்தா பாட்டி செத்ததுமே எனக்கு தந்தி கொடுத்துருக்கணும். எல்லாருக்கும் அனுப்புற மாதிரி 10 நாள் கழிச்சு எனக்கு கார்டு அனுப்பியிருக்காங்க. நான் செத்ததும் இதே மாதிரி ஒரு கார்டு எங்க வீட்டுக்கு அனுப்பிடுங்க, அது போதும்.
என்ன அண்ணி, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? அழாதீங்க. உங்க அம்மா தான் இந்த கார்டு உங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிருப்பாங்க.
இல்ல சீதா, இது எங்க அம்மா கையெழுத்து இல்ல. அவங்க கையெழுத்து எனக்கு நல்லா தெரியும். அதுவும் இல்லாம அவங்க எனக்கு அனுப்ப பயப்படுவாங்க.
உங்களுக்கு தங்கச்சி இருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, அவங்க அனுப்பிச்சிருப்பாங்க.
அப்படித்தான் இருக்கும். எங்க பாட்டி இறந்ததுக்கு அப்புறம் அவ இங்க வந்திருப்பா.
இப்ப என்ன பண்ண போறீங்க?
தலைக்கு எண்ணெய் வச்சு தலைக்கு குளிச்சிட வேண்டியதான். என்ன இருந்தாலும் எங்க அப்பா பெத்த அம்மா வச்சே.
அழாதீங்க அண்ணி.